ஹாய் மக்களே, நைட்டுக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு பொரியல், இது வந்து அவரைக்காய் சாம்பார் தாங்க. நாங்களாம் வந்து தோசை சாப்பிட்றோம். தோசை இந்த சாம்பார் தான் தொட்டுக்கிட்டோம். மாமா வந்து எனக்கு தோசை வேண்டாம், எனக்கு வந்து சாதம் வடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தார். அதனால் அவருக்கு மட்டும் சாதம் வடித்து சாம்பார் ஊற்றி கொடுத்துருக்கேன். இது வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல் தாங்க. மாமா சாப்பிட சொன்னேன், அவர் குங்குமம் போட்டு வச்சு.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் மரவள்ளி கிழங்கு பொரியல், சாம்பார் சாதம். இன்றைக்கி மாமா மா உன்னை எதுக்கு நான் மாமான்னு கூப்பிட்றேன்னு தெரியுமா? ஏன் பெண்கள்லாம் மாமான்னு கூப்பிட்றாங்கன்னு தெரியுமா? தெரியுதா? தெரியுதா? மாங்கா மடையன் தான், மாங்காய் மடையன். அதை சுருக்கிதான் மாமா மாமா மாமான்னு கூப்பிட்றோம் அப்படின்னு நான் சொல்லலை, ஒரு பெண் சொல்லிச்சு மேடையில். கரெக்டா? மாங்காய் மடையன், அது உண்மையா? ஆ உண்மையா மாமா? அது மாங்காய் மடையனை சுருக்கியா நாங்கள் மாமான்னு கூப்பிட்றோம்? ஆ உண்மையா அது?
எல்லா வேலையும் செய்து வேண்டாம், அந்த மாங்காய் மடைன்னு பேர் வைக்கிறீங்க.
வீட்டில் எல்லா வேலையும் செய்யறதுனால மாங்காய் மடையன் பேர் வைக்கிறாங்களா? ஆ அப்போ நாங்கள் என்ன எல்லா வேலையும் செய்யணுமா? அப்போ எங்களுக்கு என்ன பேர் வையேன் நீ பார்ப்போம்.
ம்.
ஆ நீ ஏதாவது பேர் வையேன் பார்ப்போம்.
அந்த மாதிரி.
நாங்கள் எப்படி அழகாக மாங்காய் மடையன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோம். வீட்டில் வேலை செய்யலாம் ஒரு ஒரு குத்தமா? கம்பெனியில் போய் யாருக்கோ உழைச்சி கொட்டுற, கம்பெனியில் போய் யாருக்கே போய் உழைச்சி கொட்டுற, உங்கள் ஓனருக்கு கிரீடம் வைக்க போகிறாரு, தங்க சேலை வைக்க போகிறாருன்னு சொல்லி வீட்டுக்கு மனைவிக்கு குழந்தைங்களுக்கு வேலை செய்யறதுலாம் நான் வேலை செய்யறதுனால தான் மாங்காய் மடையன்னு பேர் வச்சுக்கிறேன்னு சொல்கிறேன். வீட்டில் வேலை செய்வோமா? உன் பொண்டாட்டிக்கு உன் பிள்ளைக்கு தானே ஒரு ரெண்டு பாத்திரம் கழுவி கொடுக்குறேன், உன் புள்ள துணியை தானே ரெண்டு துவைச்சி போடுறேன், ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சி வைக்கிறேன், இதுதானே உன் நீ செய்கிற வேலை. அப்படியே வீட்டில் நான் வேலை செய்யறதுனால தான். சரி, அப்போ கூட அந்த வேலையை நீ ஏன் செய்கிற? மக்களே, இவர் கொஞ்ச நாளாக தான் வேலை செய்கிறாரு. இதுக்கு முன்னாடி நான் ஒன்றரை வருஷமாக சேனல் வச்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது வீடியோ போட்டிருப்பேனா? ஏன்னா அவர் அப்போல்லாம் வேலை செய்யலை. அவர் இப்போ தான் வந்து நான் வேலைக்கு போகிறேன், இப்போது ஒரு ஒரு வருஷமாக தான் நான் வேலைக்கு போகிறேன். சரி, ஏதோ போ பொண்டாட்டி பத்து ரூபாய் சம்பாதிச்சுன்னு வராளே குடும்ப செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கஷ்டப்படுறாரு, இவர் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால தான் மக்களே நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். நானே உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போ தான் கொஞ்சம் உடம்பு நல்லாச்சு. இவர் கஷ்டப்படுறாருன்றதுக்காக தான் கண்ணை மூடி சாப்பிடாத, இவர் கஷ்டப்படுறாருன்றதுக்காக தான் அவருடைய கஷ்டத்தை நான் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் வேலைக்கு போனேன். அதே போல் சம்பாதிச்சு வந்து என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ்லாம் கட்டுறேன். ஆடம்பர செலவு எதுவும் பண்ணலை. என்னுடைய வீடியோவில் என்னை பார்த்தாலே தெரியும், நான் ஒரு பிச்சைக்கா நான் சாரி நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்து பெண் மாதிரி தான் இருப்பேன். அது என்னுடைய இயற்கை. அது இவரு அப்படியே வீட்டுக்கு வேலை செய்யறதுக்காக மாங்காய் மடையன்னு பேர் வச்சுட்டாங்களாம். சரிங்க மாங்காய் மடையன், நல்லா இருக்குது உங்கள் பேர். நீங்கள் மாங்காய் மடைச்சின்னு கூட வச்சுக்கோங்க, சரியா? மாங்காய் மடைச்சின்னு வச்சுக்கிங்க. நீ இன்று முதல் விஜயலட்சுமி என்ற பெயர் மாற்றப்பட்டு மாங்காய் மடச்சி என்று மாற்றப்பட்டு உள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். பிடிச்சிக்கிதா மாமா? ஆ பிடிச்சிக்கிதா? மாங்காய் மடச்சி பிடிச்சிக்கிதா?
உண்மையாக இருப்பாங்க.
எனக்கு உன்னை மாங்காய் மடையன்னு சொன்ன கோவம் வந்துச்சுல, ஏன் பேர் மாங்காய் மடச்சின்னு வச்சுக்கிறேன். பிடிச்சிக்கிதா இல்லையா?